Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q3 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்டிபிசி சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இது குவார்டர்லி ரிசல்ட்டோட ரெவ்யூனே நம்ம வச்சுக்கலாம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 439ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 322ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity beyond tolerance. PE and PBA பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 26 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 21 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 1.8% குறைஞ்சிருக்கு, நெகட்டிவா நம்ம குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 4.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ வந்து ஒரு 400 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல நெட் ப்ராஃபிட் ஒரு 200 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் 20 பைசா குறைஞ்சு 5 ரூபா 20 பைசான்னு வந்திருக்கு. இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க போன குவார்டர் காட்டிலும் 10 பைசா குறைஞ்சு 22.7ன்னு இருக்கு. இப்ப இதை வந்து ரெண்டு விதமா பார்க்கலாம். 10 பைசா தான் ஸ்டாக்னேட் ஆயிருக்குன்னு சொல்லலாம், இல்லாட்டி 10 பைசா தான் டிக்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு இப்போ ஒரு டிக்ரீஸ் ஆயிருக்கு, அதனால அவன் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டான், இறங்கிட்டு இருக்கிறான். இப்ப ஸ்டாக்னேட் ஆயிருக்கு, அதனால இறங்கிட்டு இருக்கிறான். இப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னாக்க 6.4 வந்து எக்ஸிட் ஆக போகுது. அதனால 6.4க்கு மேல இவங்க எடுக்கும்போது மாத்திரம்தான் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள ஆர்டருக்குள்ளேயே வரும். சரி, என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்ப்போம். இவன் வந்து செப்டம்பர் டிசம்பர் மாசம்லாம் வின்டர் சீசன் ஆரம்பிச்சிரும். அதனால இவனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய பீக் டிமாண்டு குறைய ஆரம்பிக்கும். திருப்பி பிப்ரவரிக்கு பிறகு இவனுடைய டிமாண்டு கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். மார்ச்சுக்கு பிறகு டிமாண்ட் வந்து பீக்குக்கு போக ஆரம்பிக்கும். அதனால இவங்க வந்து மார்ச்சுக்கு பிறகு ஜூன் அந்த டயத்துலலாம் இவங்க வந்து ஜூன் வரைக்கும் நல்லா கூடவே எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை.
இப்போ நம்ம அதை செக் பண்ணி பார்ப்போம். மார்ச் மாசத்துக்கு என்ன பண்ணி வச்சிருக்கிறான்னு பார்ப்போம். மார்ச் மாசத்துக்கு 2024ல 6.4 எடுத்திருக்கிறான். டிசம்பர் மாசம் 5.3 எடுத்திருக்கிறான். 2023ல 5 எடுத்திருக்கிறான் மார்ச் மாசம் இபிஎஸ். அதே மாதிரி டிசம்பர் மாசம் 2022 டிசம்பர் 4.9 எடுத்திருக்கிறான். அதுக்கப்புறம் 2022 மார்ச் மாசத்துக்கு 5.3 எடுத்திருக்கிறான். 2021 டிசம்பர்ல 4.6 எடுத்திருக்கிறான். அப்ப ஏதோ ஒரு 50 பைசாவோ 60 பைசாவோ கூட வருது. ஆனா 50 பைசா 60 பைசா கூட வர்றதுனால இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு மாற போறது இல்லை. அதனால 6.4க்கு மேலேயே இவன் எடுத்தா தான் உண்டு. அப்ப இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது இதோடைய குரோத் ரேட்டு கொஞ்சம் கூட இருந்தது அப்படின்னு சொன்னால், இப்ப நம்ம வந்து 2022க்கும் 2023க்கும் 2024க்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணுவோம். இவன் வந்து 1 ரூபா 40 பைசா கூட எடுத்திருக்கிறான். அப்படி 1 ரூபா 40 பைசா கூட எடுத்திருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட 20% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே 20% இப்பவும் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட 7 ரூபா 60 பைசா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது நான் பேட்டர்னை பேஸ் பண்ணி சொல்றேன், மேத்தமேட்டிக்கலை பேஸ் பண்ணி சொல்லலை. அதே மாதிரி 2022-23க்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 0.1%, அது 10% வந்து கம்மியாயிருச்சு. 10% கீழே, கொஞ்சம் கீழே கம்மியாயிருச்சு. ஒரு 7% கம்மியாயிருக்கு. ஆனா அதே பேட்டர்ன் இப்போ ரிப்பீட் ஆகும். 7% கம்மியாக போதா இல்லாட்டி இந்த சைடு வந்து ஒரு 20% இன்க்ரீஸ் ஆக போதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரியான நம்மளால யூகிக்க முடியாத சூழல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஆவரேஜை போட்டுட்டு ஆவரேஜில் என்ன கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படிங்க எக்ஸ்பெக்ட் பண்ண எஸ்டிமேஷன் போட்டு வச்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸை மூவ்மெண்ட் பண்ணுவாங்க. நம்ம அந்த ஆவரேஜில் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு என்ன எஸ்டிமேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத எக்ஸல் ஷீட்ல பார்ப்போம். இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.16% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.40% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்களை நம்ம வந்து நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம எடுத்திருக்கக்கூடிய புக் பிரைஸ் வந்து 174, நமக்கான ஃபேர் பிரைஸ் 298ங்கிற லெவல்ல இருக்கு. இப்ப குமுலேட்டிவ் இபிஎஸ் 16.32ஆவும் இபிஎஸ் ஓட டிடிஎம் 22.72ஆவும் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் டிடிஎத்துக்கு நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் 5.68ன்னு வருது. இப்ப 5.68ங்கிறது எக்ஸிட் ஆக போற 6.40க்கு கம்மியா இருக்கிறதுனால அப்படி 5.68 எடுத்திருக்கிறாங்க. எக்ஸிட் ஆக போறது 6.40 காட்டிலும் கம்மியா இருக்கு. அதனால ஒரு கரெக்ஷன் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் எவ்வளவு கம்மியாக போகுது அப்படின்னு சொன்னாக்க இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கு எவ்வளவு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா கிட்டத்தட்ட 70 பைசா கம்மியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால 22க்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அந்த வாய்ப்பு வரைக்கும் நம்ம வந்து இறக்கி வச்சுட்டு ப்ரைஸை வந்து அடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது நம்ம மேலே ஏத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்படி வந்ததுன்னா என்ன ப்ரைஸ் எல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நேர சார்ட்ல போயிட்டு நம்ம ப்ரைஸ் ரெஃபரன்சஸை பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 325, இவன் இந்த 325க்கு கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா 290, கிட்டத்தட்ட 290க்கு 295 வந்துட்டு தான் மேல இப்ப ஏறி இருக்கிறான். இது புல்லிஷ் மார்க்கெட்டுக்குள்ள புல் பேக் ஆகுதா, புல்லிஷ் மார்க்கெட் செட் ஆகுறதுக்கு புல் பேக் ஆயிருக்கா, இல்லாட்டி இவன் வந்து இந்த இடத்துல இப்ப கீழே இதோடு இதுக்கப்புறம் கீழே அடிக்க போறானான்னு நமக்கு தெரியல. சப்போஸ் கீழே அடிச்சான் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் ஒன்னான 290 உடைக்கும் போது 229, சப்போர்ட் டூங்கிறது 229. அதே சமயத்துல S1க்கும் S2க்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 259. ஸோ இப்போ 325 மேலே உடைக்காம கரெக்ஷன் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா 290ல சப்போர்ட் எடுக்கணும், இல்லை அப்படின்னு சொன்னா 259ல சப்போர்ட் எடுக்கணும், அப்படி இல்லைன்னா 223க்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இப்ப இந்த இடத்துல நம்மளுடைய ஃபேர் பிரைஸுங்கிறது 298 இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஏன்னா இவங்க கொஞ்சம் நல்ல கம்பெனி, ப்ராஃபிட் எடுக்கக்கூடிய கம்பெனி, அதனால அது அந்த ஸ்கோப் இருக்கு. அதை கரெக்டா இவங்க வந்து மேட்ச் பண்ணிக்கிட்டே ரிசல்ட் பெர்ஃபார்மன்சஸ்ல மேட்ச் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா ஃபேர் ப்ரைஸுக்கு கீழே இறங்குறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஃபேர் ப்ரைஸோடையே அவன் மேனேஜ் பண்ணி கொண்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ அந்த வகையில 290ல அவன் சப்போர்ட் எடுக்கணும். ஆல்ரெடி 295 வரைக்கும் இவன் வந்து 298 ஃபேர் ப்ரைஸ், நம்ம கால்குலேஷன்ல 290 வந்திருக்கு. அதனால அந்த ரீஜன்ல சப்போர்ட் எடுத்துட்டு மேலே ஏற போறான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம இப்ப இந்த குவார்டருக்கு இமீடியட்டா நமக்கு என்னென்னலாம் மேலே ஏறுனா ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, ரெசிஸ்டன்ஸ் லெவல் என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்த்தோம்னா 361 உடைக்கணும், அது பிரேக் பாயிண்ட். 361 உடைச்சான் அப்படின்னு சொன்னா R1 403, R2 442, R3 496க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.